Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பதினாலு நான் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு சின்ன ஏற்ற இறக்கம் இருக்கலாம். ஒரு இருபது ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம். பாசிபிள் வந்துட்டு ப்ளஸ் பத்து ரூபா வரைக்கும் இருக்கிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. ப்ரீவியஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது இல்லைனா ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபது போகலாம். மைனஸில் ஆகிறதுக்கு ரொம்ப பாசிபிள் கம்மி. அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பது இல்லைனா இருபது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. பாசிட்டிவ் சைடில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்க. ஒன்பதாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெள்ளி விலையில் வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஏற்றம் இருக்கும். அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் இல்லை, வெள்ளியில் வந்துட்டு ஏற தான் போகுது. காலை வணக்கம் ப்ரோ. வெள்ளி வந்து விலை ஏற தான் போகுது. ஏற்கனவே வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ஆல் டைம் ஹையை வந்துட்டு சனிக்கிழமை காலையில் வந்து வச்சுது. இப்போ வந்துட்டு நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா ஐம்பது காசு இருக்கலாம், இல்லைனா நூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற புதிய ஆல் டைம் ஹையை வந்துட்டு வெள்ளி வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்துட்டு வெள்ளி மற்றும் தங்கத்தில் வந்துட்டு இன்னைக்கு சின்ன ஏற்றங்கள் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பில் வந்துட்டு பத்து பைசா வந்து வீக்காக இருக்குது. எண்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துட்டு இப்போ இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அந்த பத்து பைசா வந்து ஈக்குவல் பண்ணுவாங்கன்னா அந்த கோல்டோட ப்ரைஸ் வந்து குறையும். அதனால தான் வந்துட்டு அந்த மைனஸ்லேயே சொன்னேன். அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ பத்து பைசா ஏறி இருக்குது. இப்போ அந்த பத்து பைசா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து டேலி பண்ணி இல்லை இருபது பைசா வந்து இறக்கி வச்சாங்கன்னா அது வந்து கோல்டோட ப்ரைஸில் இறக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால தான் அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து நான் சொன்னேன். பொய்க்கி ரேஞ்சில் வந்துட்டு இன்னைக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் டுவெண்ட்டி இருக்கும். இல்லைன்னா மோஸ்ட்லி வந்துட்டு அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கோல்டில், சில்வரில் அப் இருக்க சைடு அப் சைடு இருக்கிறதுக்கான பாசிபிள் நிறையவே இருக்குது. இதுதாங்க இன்னைக்கு அப்டேட்டு. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். சரிங்களா? எல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க. திங்கக்கிழமை காலையில் எல்லாரும் வேக வேகமாக வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஏஎஸ்பி. நன்றி, வணக்கம்.